இங்கே அரசு பள்ளி பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நானும் உங்களை மாதிரி அரசு பள்ளியில படிச்சவன் தான். எங்க அப்பா அரசு பள்ளியினுடைய ஆசிரியராக இருந்தவர். நீங்க தான் எதிர்காலத்தில் பெரிய சாதனைகள்லாம் புரிய இருக்கிறீங்க. அதுக்காக மற்ற பள்ளியை நான் குறை சொல்லலை, எல்லா பள்ளியும் கல்வி கற்றுத்தர்ற இடம் தான். இருந்தாலும் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் இங்கே வந்திருக்கிறீங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்தை நான் உண்மையிலேயே நினைச்சு பார்க்கல. நான் என்ன நினைச்சேன், இங்கே வந்தபோது ஒரு நூறு பேர் இரநூறு பேர் இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க பாகுபலி படத்துக்கு வர்ற மாதிரி இவ்வளவு பெரிய கூட்டம் வருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கு சைவ சித்தாந்த சபையைச் சேர்ந்த பெருமக்கள், அதனுடைய தலைவர், பொறுப்பாளர்கள் எல்லாம் வரவேற்றார்கள். அருமையான தேவார திருவாசக பாசுரங்கள் இங்கே பாடப்பட்டன. ஐயா ஆம்ஸ்ட்ராங் பழனிசாமி அவர்கள் எனக்கு பொன்னாடை அணிவித்தார். அதுபோல இங்கே வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கிற ஐயா பெருமைமிக்க ரத்னம் செட்டியார் அவர்கள், திருப்பூர்ல தமிழ் மிகச் சிறப்பாக வளர்கிறது என்று சொன்னால் அவரை போன்ற பெருமக்கள் தான் காரணம். இங்கு வருகை இருக்கிற பெரியோர்கள், சான்றோர்கள், குழந்தைகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டையும் வணக்கத்தையும் சொல்லி, என்ன தலைப்புல பேசணும்னு நான் ஐயா அவர்கள்ட்ட கேட்டேன். அவங்க அதுக்கு நல்ல அருமையா சொன்னாங்க. வல்லமை பெருகுமே திருமுறைகள் கற்பதால் அப்படின்னு ஒரு தலைப்பை கொடுத்தாங்க. இப்ப நீங்க நினைப்பீங்க, என்னை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணும், இவர் தானே சினிமாவில் வர்றவர், ஒரு யோசனை. ஒரு அம்மா ஓடி வந்து மீனாட்சி அப்பா தானே நீங்க அப்படின்னு என்ன கேட்டாங்க, சரவண மீனாட்சியில. ஆமான்னு சொன்னேன். சினிமாவில் வர்றேன்னா அதையும் ஆமான்னு ஒத்துக்கிட்டேன். பேராசிரியர் தானே அதையும் ஒத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் ஒத்துக்கிட்ட காரணம் என்ன தெரியுங்களா? எல்லாவற்றையும் எனக்கு தந்தது நான் கற்ற தமிழ் என்பதால் தான் நான் இதில் ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்றேன். ஐயா அவர்கள் உமாசங்கர் அவர்கள் சொல்றப்ப ஞானசம்பந்தர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொன்னார். எனக்கு இந்த பேர் வந்த வரலாறே ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இன்னைக்கு நான் இந்த திருமுறைகளை பற்றி பேசுறதுல ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்ன, சோழவன் தான் எனக்கு சொந்த ஊர். அங்க என்னுடைய தந்தையார் தமிழாசிரியராக இருந்து திருமுறை கழகம் வைத்து நடத்தினார். அந்த திருமுறை கழகத்துல ஒரு நாள் ஒரு மடாதிபதி வந்திருக்காரு.
நாகர்கோயிலிருந்து. அவர் பேர் ஆறுமுக நாவலர். பழைய ஆறுமுக நாவலர் இல்ல, அவர் வந்து யாழ்ப்பாணத்துக்காரர். இவரு நாகர்கோயிலிருந்து வந்திருக்கார். விழா தொடங்கியாச்சு. தொடங்குறதுக்கு முன்னாடி கடவுள் வாழ்த்து பாடணும். இப்ப பாடினாங்கல்ல, அது மாதிரி கடவுள் வாழ்த்து பாட வேண்டிய ஓதுவார காணோம். எங்க அப்பா யோசிச்சாரு, அப்பா உங்க வயது ஒரு சின்ன பிள்ளையா இருக்க, நானு நானும் சின்ன பிள்ளையா இருந்திருப்பேன்ல, அதையும் மறந்துடக்கூடாது. மூன்றரை வயது இருக்கும் எனக்கு. என்ன கேட்டாரு, நீ பாடுறியா அப்படின்னாரு. மைக்கை பார்த்தோன்னே எனக்கு அப்படி ஒரு பூர்வ ஜென்ம தொடர்பு. ஓடி போய் மைக்கை பிடிச்சு கடவுள் வாழ்த்து பாடிட்டேன். தோடுடைய செவியன் விட ஏறிவோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரால் முனை நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானி வனன்றேன்னு நான் பாடி முடிச்ச உடனே அந்த மடாதிபதி என்ன பண்ணாரு, எங்க அப்பாட்ட கேட்டாரு, உங்க பையனா? ஆமான்னாரு எங்க அப்பா. என்ன பேர் வச்சிருக்கீங்கன்னு கேட்டாரு. எங்க அப்பா, எங்க குலதெய்வம் அங்காளேஸ்வரி, அதனால என் பையனுக்கு அங்குச்சாமின்னு பேர் வச்சிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் என் சொந்த பேரு, ரொம்ப ரகசியம், வெளியே சொல்லக்கூடாதுங்கிறதுனால தான் மைக்கில் சொல்றேன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே, அங்குச்சாமின்னு சொன்ன உடனே மடாதிபதி சொன்னாரு, இருக்கட்டும், வீட்டுல கூப்பிட்டுக்குங்க, நல்ல தேவாரம் பாடியிருக்காரு, திருஞான சம்பந்தருடைய பாட்டை பாடியிருக்காரு, அதனால ஞான சம்பந்தன்னு பேர் வைங்க அப்படின்னு அந்த மடாதிபதி எனக்கு அந்த பேரை வச்சாரு. ஒரே ஒரு பாட்டு பாடி பேர் வாங்கின ஒரே ஆளு நான் தான். ஒரே ஒரு பாட்டு. திருமுறைகள் கற்பதால் வல்லமை பெருகுமான ஒரு சந்தேகம் இருந்தா நான் ஒரு உதாரணம். மூன்றரை வயசுல ஒரு பா எழுத தெரியாது, பள்ளிக்கூடம் போல. இப்ப மாதிரி முன்னெல்லாம் பள்ளிக்கூடம் எப்ப அனுப்புவாங்கன்னா ஆறு வயசு ஆனா தான் அனுப்புவாங்க. இந்த கையை கொண்டு போய் இந்த காதை தொட்டா தான் ஆறு வயசு, அப்பதான் போக முடியும். இப்ப எல்லாம் அப்படி இல்லை. இப்ப குழந்தை தட்டு தடுமாறி எந்திரிச்சு அம்மா பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கேன், பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கேன். அப்ப அப்படி இல்லை. அப்ப மூன்றரை வயசுல நான் ஒரே பாட்டுல பேர் வாங்கினேன்னு சொன்னா அதுக்கு பிறகு பாடல. எதுக்கு பாடணும்? அதான் பேர் வாங்கியாச்சுல்ல, பேர் வாங்கத்தான் பாடுறோம். வல்லமை பெருகும் என்பதற்கு சான்றுன்னு நான் ஏன் சொன்னேன் தெரியுங்களா? அன்றைக்கு பாடிய அந்த பாட்டு தான். அநேகமாக அந்த பாட்டு பாடுற போது எனக்கு என்ன, நான் மூன்று வயதுன்னு சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அறுபதுகளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப நான் பாடிய அந்த பாட்டுக்கான பொருள் தான் அன்றைக்கு திருமுறையில் பாடினேன், இன்றைக்கு திருமுறைகளை உங்கள் முன்னே பேசுகிறேன் என்று சொன்னால் இறை அருள் இருந்தால் தான் இவையெல்லாம் சாதிக்க முடியும்.
இங்க இருக்கிற குழந்தைகள் உங்களுக்கு திரைப்பட பாடலா கேட்டு கேட்டு பழக்கப்பட்டிருப்பீங்க. ரொம்ப சுலபமா ஞாபகத்துல வந்துடும், மனப்பாடமே பண்ண வேண்டாம். ஆனா திருமுறைகள்ல இருக்கக்கூடிய பாடல்களை பாடணும் அப்படின்னா அதுக்கு பயிற்சி எடுக்கணும். அந்த பயிற்சி இருந்தா தான் நம்ம சாதிச்சு காட்ட முடியும். இங்கே இந்த சபையை அமைத்து அத்தனை பேரையும் வரவழைச்சு இந்த அற்புதமான பணியை செய்கிற பெருமக்களை எல்லாம் வாழ்த்தி, வல்லமை பெருகுமா ஒரு கேள்வி. பெருகும். வல்லமைன்னா என்ன அப்படின்னா, இப்ப யாராவது நல்லா கணக்கு போட்டாங்கன்னா அவர் அதுல பெரிய வல்லவருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். எக்ஸ்பர்ட் அப்படின்னு தமிழ்ல சொன்னா புரியுதா? ஏன்னா முந்தியெல்லாம் ஆங்கிலத்துல சொல்லி தமிழ்ல மொழிபெயர்ப்பாங்க. இப்ப அப்படி சொல்றது இல்லை. முதல்ல தமிழ்ல சொல்லிட்டு புரியாதுங்கிறதுக்காக அப்புறம் ஆங்கிலத்துல சொல்ல வேண்டியிருக்கு. அதுதான் இப்ப நேற்று ஊட்டியில இருந்து வர்றப்ப நான் பார்த்தேன், மலர் கண்காட்சி போவோமா அப்படின்னு கேட்கிறாரு வாத்தியார். ஒரு பையன் எந்திரிச்சு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டான். ஊட்டியில மலர் கண்காட்சி நடக்குது போவோமா, நீங்க என்ன சொல்றீங்க? ஊட்டியில பிளவர் ஷோ நடக்குது போலாமான்னாரு. அப்படி தமிழ்ல சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னா. மலர் கண்காட்சி இங்கிலீஷா, பிளவர் ஷோ தமிழா? அப்ப நம்ம என்ன செய்யலாம்? வல்லமை என்றால் வல்லுநர்களை சொல்ற போது தனித்திறமையுடையவர்கள். நமக்கு உடல்ல வலு இருக்கா, அதை செய்ய வல்லமை உள்ளவனா, அந்த வல்லமை நமக்கு பெருகும். எப்ப பெருகும் என்றால் திருமுறைகள் கற்பதால். சரி, இப்ப வல்லமை பெருகும்னு சொல்லியாச்சு. திருமுறைகள்னா என்னன்னு கேட்டா இதுக்கு என்ன பதில் சொல்றது? இதுல எத்தனை பேருக்கு திருமுறைகளை பற்றி தெரியும்? சும்மா லேசா கை தூக்குங்க பார்ப்போம். சும்மா பேருக்கு கேட்கிறேன், கை தூக்கலைன்னா பரவாயில்ல, ஒண்ணும் இல்லை. நான் தான் கை தூக்கணும் போல் இருக்கே. சரி பரவாயில்ல, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கடவுளை பற்றி தெரிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான சிந்தனைகளை நாம வந்து பெரியோர்களிடத்தை தெரிஞ்சுக்கிறணும். முன்னெல்லாம் தாய் வயிற்றில் இருக்கும் போதே குழந்தைகளுக்கு அதை அறிந்து கொள்ளும் ஞானம் இருந்ததுன்னு நம்ம சொல்றோம். அது எப்படிங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டீங்கன்னா, மகாபாரதத்துல சுபத்திரையின் வயிற்றிலே அபிமன்யு இருந்தபோது கிருஷ்ண பரமாத்மா சொன்ன அந்த போர்க்கள காட்சிகள் எல்லாம் அந்த குழந்தைக்கு போய் பதிவாகுது.
கேட்டுக்கிட்டே இருந்து சுபத்திர தூங்கிட்டாங்களாம். உள்ள இருந்த அந்த குழந்தைன்னு கேட்டுக்கிட்டே இருந்ததா. சக்கர வைகுவத்துக்கள் செல்லுகிற வழி என்ன என்ற வழியை அவர் சொன்னதை அந்த குழந்தை கேட்டுச்சுங்கிறாங்க. இதை பாருங்க, இதெல்லாம் இன்னைக்கு நம்ம ஏற்றுக்கொள்வோமா என்றால் இன்றைக்கு விஞ்ஞானம் ஒத்துக்கொள்ளுகிறது. கருவுற்று இருக்கக்கூடிய தாய், கர்ப்பமா இருக்கக்கூடிய தாய் சூரிய வெளிச்சத்துல போய் நின்று சூரியனை வணங்குனா உள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கு கண்ணு கூசுமா, கண்ணை அப்படி மூடி வச்சுக்கிடுமா. அது எப்படி ஆச்சரியம் பாருங்க இதெல்லாம். அது மட்டும் இல்ல, தாய் என்ன பாட்டு பாடுறாங்களோ அது குழந்தைக்கு கேட்குமான்னு ஒரு கேள்வி கேட்போம். தாய்க்கு முதல்ல, குழந்தைக்கு முதல்ல கேட்கிற ஒலி என்ன தெரியுமா? குழந்தை கேட்கிற ஓசை என்ன தெரியுமா? வயிற்றுக்குள்ள இருக்கப்ப அம்மாவுடைய இதய துடிப்பு தான் குழந்தைக்கு முதல்ல கேட்குமா. லஃப் டஃப் லஃப் டப்ங்கிற ஓசை தான் கேட்குமா. அந்த அந்த ஓசை வெளியே வந்தோடனே ஏன் பிள்ளை அழுகுதுன்னா அந்த ஓசை கேட்கலன்னா அழுகுமா. திருப்பி அதை தூக்கி இப்படி தோல்ல அம்மா அப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா இப்படி கிட்ட வந்த உடனே திருப்பி அந்த சத்தத்தை கேட்ட உடனே பிள்ளை அழுகையை நிப்பாட்டிடுமா. ஒலி அப்படி இருக்கும் என்று சொன்னால் தாயிடத்திலே கற்கலாம், தந்தையிடத்திலே கற்கலாம், அதுபோல ஆசிரியரிடத்திலே கற்கலாம், சைவ சித்தாந்த சபைகளிலே கற்றுக்கொள்ளலாம். திருமுறைகளை பற்றி சொல்றதா இருந்தா நான் முதல்ல சொன்ன மாதிரி கடவுளை பற்றி நமக்கு தெரியணும். ஒரு வாத்தியார் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தார். பையனை பார்த்து கேள்வி கேட்டார், அப்பா கடவுள் இருக்காரா அப்படின்னு கேட்டார். பையன் பதிலுக்கு வாத்தியார கேட்டான், இருக்காரா அப்படின்னு அவன் கேட்டான். இருக்கார்ப்பா அப்படின்னார். அப்ப வர்ற ஞாயிற்றுக்கிழமை வர சொல், அவரை வர சொல்லுங்க அப்படின்னா. யாரு சொன்னா கடவுளுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு? சரி, அடுத்த கேள்வி, கடவுள் எங்க இருக்காருன்னு கேட்டான் அவன் பையன். வாத்தியார் சொன்னாரு, எங்கும் இருக்கிறார் அப்படின்னார். எங்கும் இருக்கிறார்னா கோயில் எதுக்கு அப்படின்னு கேட்டான். நியாயமான கேள்வி. எல்லா இடத்திலும் கடவுள் இருக்காருன்னா கோயில் எதுக்கு? இதுக்கு வாத்தியார் என்ன சொல்றாரு? இப்ப இன்னைக்கு வாத்தியார் இருந்தா நங்கு நங்குன்னு நாலு கொட்டு கொட்டி பாத்துக்கோ அப்படின்றாரு. ஆனா அந்த வாத்தியார் அழகா சொன்னார். எப்படி? கிருபானந்த வாரியார் சாமி சொன்ன கதையை எடுத்து சொன்னார். எல்லா இடத்திலையும் கடவுள் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார்னா அப்ப கோயில் இருக்கு. என்ன கதை சொன்னாரு? முன்னெல்லாம் சைக்கிள் ஓட்டிட்டு வர்றப்ப இரவு நேரத்துல லைட் இல்லைன்னா பிடிச்சுக்கிடுவாங்க போலீஸ்காரவங்க. லைட்டோட போ, முன்னாடி லைட் வச்சுட்டு வரணும். ஒருத்தர் சைக்கிள்ல வந்திருக்காரு, லைட் இல்லை, போலீஸ்காரர் பிடிச்சுக்கிட்டாரு. லைட் எங்க?
அவர் ஐயா நான் தெரியாம வந்துட்டேன்னு சொல்லியிருக்கலாம். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த வந்தவர் போலீஸ்காரரை பார்த்து, சார் இந்த பாருங்க, ஆகாயத்துல நிலா வெளிச்சம், தெருபூரா டியூப் லைட்டு, வீடு வீடா லைட்டு, பத்தாவதுக்கு விழாவில் போட்டிருக்க லைட்டு, இவ்வளவு இடத்துல லைட் இருக்கப்ப என் சைக்கிள்ல முன்னாடி லைட் இல்லாட்டி கெட்டா போகும்னு கேட்டிருக்காரு. போலீஸ்காருக்கு சந்தோஷம் தாங்க முடியல, என்ன அறிவா பேசுற, சைக்கிளை ஓரமா நிப்பாட்டு அப்படின்னாரு. நிப்பாட்டின உடனே போய் பேக் வீல்ல இருக்கக்கூடிய காத்தை பிடிங்கி விட்டுருக்காரு போலீஸ்காரர். சார் சார் என்ன இப்படி பண்றீங்க அப்படின்னு கத்திருக்கிறாரு இவரு. ஊரெல்லாம் காத்தா இருக்கிறப்ப உன் சைக்கிள்ல பேக் வீல்ல டியூப்ல காத்து இல்லைன்னா கெட்டா போகுது, ஓட்டிட்டு போடா அப்படின்னு இருக்காப்புல. யோசிச்சு பாருங்க, எல்லா இடங்களிலும் காற்று இருந்தாலும் சைக்கிள் டயருக்குள்ள இருக்கக்கூடிய டியூப்ல இருந்தா தான் வண்டி ஓடும். எல்லா இடங்களிலும் தண்ணீர் இருந்தாலும் நீர்நிலைகளில் தண்ணீரை தேக்கி வைத்தால் தான் தாகத்தை தீர்த்து கொள்ள முடியும். எல்லா இடங்களிலும் இறைவன் இருந்தாலும் அவன் அருளை ஓரிடத்திலே தேக்கி வைத்திருக்கிறோம், அதுதான் கோவில். பசுமாட்டினுடைய உடம்பு முழுவதும் பால் இருக்கும், நமக்கு தெரியும். பசுமாட்டினுடைய உடம்பு முழுவதும் பால் இருக்கும். ஆனா கொம்பை தொட்டு பால் கறக்கிறது இல்ல, வாழை தொட்டு பால் கறக்கிறது இல்ல, மடுவை தொட்டு பால் கறக்கிறோம். பசுவினுடைய மடுவிலே பால் இருப்பதை போல இறைவன் எல்லா இடங்களில் இருந்தாலும் அவன் கருணை செய்கின்ற இடம் கோயிலாக இருக்கிறது. அதற்கு தான் நம்ம கோயிலுக்கு போறோம். என்ன அழகா சொன்னா, கடவுளை பத்தி பேசுறதுக்கு பாடுவதற்கு செய்திகள் வேணும். ஒரு அம்மாட்ட குழந்தை கேட்டுச்சா, அம்மா கோயில்ல போய் சாமி கும்பிடுறமே எதுக்கு அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு அந்த அம்மா அழகா சொன்னாங்களாம், ஒண்ணும் இல்ல, இந்த இருக்குல்ல அஞ்சு விரல், இந்த அஞ்சு விரலுக்குள்ள சண்டை வந்துருச்சான். எதுக்கு? ஒரு விரலுக்கு ஒரு விரல் நான் தான் பெரிய ஆள்னு சொல்லியிருக்கு. கட்ட விரல் சொல்லிச்சான், நான் தான் பெரிய ஆள், சக்சஸ் அப்படிமே. இந்த விரல் சொல்லிச்சு, நான் தான் ஆள்காட்டி விரல், அந்த பார் இந்த பார் அது இது உது சொல்லுவேன் நான் தான். நடுவிரல் சிரிச்சிச்சு, இருக்கிறதுல நான் தான் ஹைட்டு, நான் தான் உயரமானவன். இந்த மோதிர விரல் எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சு, நாலு பேரும் பிச்சைக்காரங்க, நான் தான் பணக்காரன். ஏன்னா மோதிர விரல் இல்லையா? இப்ப இந்த நாலு விரலும் சேர்ந்து சுண்டு விரலை பார்த்து கேலி பண்ணுச்சு, நீ உயரமும் இல்ல, ஆள்காட்டியும் இல்ல, பணக்காரனும் இல்ல, ஏழை மாதிரி ஒல்லியா குட்டையா இருக்கு. இப்ப இந்த சுண்டு விரல் கடவுள்கிட்ட கேட்டுச்சான், என்னைய மாத்திரம் ஏன் இப்படி படைச்சிட்ட, எல்லாரும் என்னை திட்டுறாங்களே. கடவுள் சொன்னாரா, கவலைப்படாத, நாளை கோயில்ல வந்து பாரு அப்படின்னு. கோயில்ல போனா இப்படி நிமிட்டு கும்பிடுறோமா சாமிய? இப்ப கடவுள் கேட்டாராம், சுண்டு விரல் நீ எங்க இருக்க பாரு. நான் தான் சாமி முதல்ல நிக்கிறேன். ஆ, மத்தவெல்லாம் பின்னாடி இருக்கானா? ஆணவமாக பேசுகிறவனெல்லாம் பின்னே இருப்பான், அன்புடையவன் அடக்கமுடையவன் என் அருகே இருப்பான். ஒரு பார்வை இல்லாத நண்பர் கோயிலுக்கு போனாருங்க. கூட வந்த ஒருத்தர் கேள்வி பண்ணியிருக்கார், என்ன சாமியை பார்க்க போறியாக்கா அப்படின்னு இருக்காரு. அவர் சொன்னாரு, சாமியை நான் பார்க்க போகல, என்னால முடியாது, சாமி என்னைய பார்ப்பார்ல, அது போதுமில்ல எனக்கு, எனக்கு கண்ணு இல்லை நான் பார்க்க மாட்டேன், ஆனால் சாமி என்னை பார்ப்பாரா இல்லையா? இதுதான் வேணும். கடவுளை பற்றி வணங்குகிற போது, பேசுகிற போது, பாடுகிற போது நம்முடைய முன்னோர்கள் அதற்கான பாடல்களை, பதிகங்களை பாடி வைத்தார்கள். இந்தியா என்ற இந்த தேசம் என்று சொன்னால், இந்து மதம்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம்னா ஆறு பெருமதங்களை உள்ளடக்கியது. அந்த ஆறு மதங்கள் என்ன? சிவனை வணங்குகிற சைவ மதம், விபூதி பூசிக்கிறோம். இப்ப இந்த எங்க பல பேரை பார்த்த உடனே எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்டு வணங்குகிற மதம் சைவ மதம். திருமாலை முழுமுதற் கடவுளாக கொண்டு வணங்குகிற மதம் வைணவ மதம். ரெண்டு. சக்தியை மட்டும் வணங்குகிற மதம் சாக்தம். பெரிய பொட்டு வச்சிருப்பாங்க சிவப்பா, சக்தியை வணங்குறவங்க. ஆதிபரா சக்தி எல்லாம் பாக்குறீங்க இல்லையா, சக்தியை மட்டும் வணங்குவாங்க. கணபதியை மட்டும் வணங்குகிற மதம் காணாபத்தியம். பிள்ளையார மாத்திரம் கும்பிடுவாங்க, வேற ஒன்னையும் கும்பிட மாட்டாங்க. முருக கடவுளை மட்டும் வணங்குகிற மதம் கௌமாரம். இப்ப நான் சொன்னதுல அஞ்சு மதம் வந்துருச்சு. சிவனை வணங்குகிற சைவம், திருமாலை வணங்குகிற வைணவம், சக்தியை வணங்குகிற சாக்தம், கணபதியை வணங்குகிற காணாபத்தியம், குமரக்கடவுளை வணங்குகிற கௌமாரம். இன்னும் ஒண்ணு இருக்குதுங்க, சௌரம் என்ற ஒரு மதம், நெருப்பை சூரியனை வழிபடுகிற மதம். இந்த ஆறு மதங்களினுடைய கூட்டமைப்பு தான் நம்முடைய இந்து மதம். இதைத்தான் நம்ம வந்து இந்து மதம்னு சொல்றோம்னா, இதுல நாலு பேர் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவருங்க. சிவன், பார்வதி, அதே போல கணபதி, முருகன். ஒருத்தர் மட்டும்தான் திருமால் வைணவம், இன்னொன்னு நெருப்பு கடவுள். இந்த ஆறு மதத்துல சைவ மதத்தினுடைய தலைவனாகிய சிவபெருமானே முழுமுதற் கடவுளாக கொண்டு வணங்குவது ஒரு மரபு. இந்த சிவபெருமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லுகிற அடியார்களுடைய வரலாறு, அதே போல அவர்களை பற்றிய பாடிய பாடல்கள், இதை சொல்வது தாங்க திருமுறைகள். இதை பனிரெண்டுன்னு தொகுத்தாங்க, பன்னிரண்டு திருமுறைகள் அப்படின்னு தொகுத்தாங்க. திருக்குறள் மொத்தம் எத்தனை தெரியுமா?
என்ன ஆயிரத்தி ஆயிரத்தி நின்னுக்கிட்டே இருக்கீங்க? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது சரியா? நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம், ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள். இது சரியா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு வாத்தியார் ஒரு பையனை கூப்பிட்டு சொன்னாராம், தம்பி தினம் பத்து குறள் படி, அப்படி படிச்சேன்னா ஒரு வாரத்துல எவ்வளவு படிப்ப? எழுபது, பத்து குறள் ஒரு வாரத்துல எழுபது குறள், நாலு வாரத்துல இருநூத்தி ஐம்பது குறள் ஒரு மாசத்துல. இப்படியே நீ ஏழு எட்டு வருஷம் படிச்சேன்னா லட்சக்கணக்கான குறள் உனக்கு தெரியும்னாராம். புரியுதா என்னன்னு? லட்சக்கணக்கான குறள் உலகத்துல இருக்கா? மொத்தமே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே. அதே திருப்பி திருப்பி படிக்கணும், அப்பதான் முடியும். சரி இருக்கட்டும். இங்க எம்பெருமானை பாடுவதற்காக பெருமை பெறுவதற்காக வாழ்ந்த அடியார்கள், நாயன்மார்கள், அவர்களுடைய அந்த அற்புதமான வாழ்க்கையில நிகழ்ந்த செய்திகள், இவற்றை சொல்லுவதுதான் பெரிய புராணம். திருமுறைகள்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் நூற்றாண்டு, இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முதல்ல, இன்றைக்கு இங்க இருக்கிற சுக்கிரேஸ்வரர் கோயில், மிளகீஸ்வரர் கோயிலுக்கு நாங்க போயிருந்தோம், என்னை கூட்டு போயிருந்தாங்க தம்பிகள் எல்லாம் சேர்ந்து. உண்மையிலேயே என்ன ஆச்சரியம்னா, சுந்தரர் பாடின இடம் இந்த திருமுருகன் பூண்டியும் சுந்தரர் பாடின இடம் தான். வேட்டுபரி வேடுபரி செய்த இடம் இந்த இடம் தான். இங்கே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில் இங்க இருக்குது. அந்த காலத்துல திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் மாணிக்க வாசகரும் மற்றும் இருக்கிற பெருமக்கள்லாம் சேர்ந்து எழுதிய பா பாடல்களுடைய தொகுப்பு தான் திருமுறைகள்னு சொல்றாங்க. இந்த திருமுறைகளை தொகுத்த வரலாறுன்னு ஒன்று உண்டு. அது என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப நம்ம வீட்டுல புத்தகத்தெல்லாம் ஒன்னா வச்சிருந்தா அதுக்கு பேர் நூலகம்னு சொல்லுவோம். எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம், பெரிய நூலகம் வச்சிருக்கேன் நான். கண்ணதாசன் எழுதிய பாடல்கள்லாம் தொகுத்து வச்சோம்னா அது கண்ண